வருஷம் பிறந்ததுமே இந்த வருஷம் நடக்க போகிறது எல்லாத்தையும் கர்த்தர் எங்களுக்கு காண்பித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. கடந்த ஒரு ஐந்து வருடமாக அவர்கள் நடக்க போவதை குறித்து பேசினார்கள் அல்லவா, அவங்க சொன்னது எல்லாம் நடந்துதா? நீங்கள் வருஷ துவக்கத்தில் பத்து பாயிண்ட் சொன்னால் பத்து பாயிண்ட்டும் அந்த வருஷ முடிவில் நிறைவேறித்தா பார்க்கணும். அந்த வருஷத்துக்கு முன்னாடி நடக்கும் நீங்கள் சொன்னது. சரி இருக்கட்டும் சார், இவங்க உண்மையான தீர்க்கதரிசிகள் என்றால் நம் மத்தியிலே வ நடக்க போகிறவே அறித்தவர்கள் உண்மையான தீர்க்கதரிசனம் நடந்திருக்கணுமே. நீங்கள் இன்றைக்கி ஒரு சத்தியத்தை பேசுங்க, யூடியூப்லேயே பேசுங்க, உங்கள் சத்தத்தை கேட்குறதுக்கு ஒரு ஆயிரம் பேர் வர்றது ரொம்ப ரேருங்க. நீங்கள் ஒரு பொய் ஆசீர்வாதத்தை பற்றி பேசுங்க, அதுலேயும் கொஞ்சம் பிரபலமான நிலைமையிலேருந்து பேசுங்க, லட்சக்கணக்கில் வந்து கேட்பாங்க. பெரும்பாலும் கிறிஸ்தவ மக்களுக்குள்ள ஆவிக்குரிய மறுபிறப்பு இல்லை, சத்திய ஆவி இல்லை, உண்மையின் ஆவி இல்லை, மறுபிறப்பின் அனுபவம் இல்லை. ரெண்டு சதவீதம் உண்மையை விரும்புகிற கிறிஸ்தவங்களுக்கு நாம் போய் எப்படி முன்னேறுகிறது? தொண்ணூத்தெட்டு சதவீதம் பொய்களை விரும்புகிற கிறிஸ்தவர்களுக்கு பேசுகிறா நமக்கு நல்ல வாழ்வு இருக்கும். அப்போ ஏன் இவங்க கள்ள தீர்க்கதரிசனம் உரைக்கிறாங்கன்னா நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. வருஷம் பிறந்ததுமே இந்த வருஷம் நடக்க போகிறது எல்லாத்தையும் கர்த்தர் எங்களுக்கு காண்பித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஒன்றும் வேண்டாம், தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒவ்வொரு வருஷ துவக்கத்திலும் நடக்க போவது சம்மந்தமாக தீர்க்க தரிசனம் உரைத்த எந்த ஒரு போதகரையும் எடுத்துங்க, பிரபலமானவரோ பிரபலம் இல்லாதவரோ பாஸ்டரோ சுவிசேஷகரோ யாராக இருக்கட்டும், கடந்த ஒரு ஐந்து வருடமாக அவர்கள் நடக்க போவதை குறித்து பேசினார்கள் அல்லவா, அவங்க சொன்னது எல்லாம் நடந்துதான். நான் சொல்கிறது பத்து சொன்னால் பத்து நடக்கணும், இந்த வருஷத்தில் நடக்கும்னு சொன்னது இன்னும் பத்து வருஷத்துக்கு பின்னால் தான் நடக்கும் நீங்கள் சொல்லியிருந்தால் பத்து வருஷம் வெயிட் பண்ணலாம். இந்த வருடம் நடக்க போவது என்று சொல்லி நீங்கள் சொன்ன பத்து நடக்கணும். குருவி உட்கார பனம்பழம் உழுகிறது போல் இவங்க ஒரு பத்து சொல்லுவாங்க, அதில் ஏதாவது ஒன்று நடக்கும். அவங்க சொன்னதுக்கும் நடந்ததுக்கும் சம்மந்தமே கிடையாது, கோயின்சிடன்ஸாக நடக்கும். உடனே பார்த்தீங்களா பார்த்தீங்களா நான் சொன்னபடி நடந்தது அந்த மாதிரி சொல்கிறதில்ல. நீங்கள் வருஷ துவக்கத்தில் பத்து பாயிண்ட் சொன்னால் பத்து பாயிண்ட்டும் அந்த வருஷ முடிவில் நிறைவேறித்தான் பார்க்கணும். அந்த வருஷத்துக்கு முன்னாடி நடக்கும் நீங்கள் சொன்னது. அருமையான கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளே, கடந்த ஒரு ஐந்து வருடத்திலோ பத்து வருடத்திலோ நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற பாஸ்டர்கள், சுவிசேஷர்கள், பிரபலமானவர்கள், பிரபலமான குறைந்தவர்கள் வருஷ துவக்கத்தில் நிறைய தீர்க்கதரிசி சொல்கிறாங்க. நோட்டு புக்கில் இப்போ எழுதி வச்சு வாசிக்கிறாங்க. அப்படியே அந்த எசேக்கியேல் ஸ்டைலில், ஏசாயா ஸ்டைலில், ஒபதியா ஸ்டைலில், ஆமோ ஸ்டைலில் அந்த வார்த்தை அந்த ஃப்ரேசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். ம் அந்த டெர்மாலஜியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். அப்படியே நல்ல ஸ்கில். சரி இருக்கட்டும் சார், இவங்க உண்மையான தீர்க்கதரிசிகள் என்றால் நம் மத்தியிலே வ நடக்க போகிறவே அறித்தவர்கள் உண்மையான தீர்க்கதரிசனம் நடந்திருக்கணுமே.
நடந்திருக்கணுமே. அதைத்தானே உபாகமம் பதினெட்டாம் அத்தியாயத்தினுடைய இருபது இருபத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கிறோம். அப்போ நடக்கலைன்னா அவங்க யார்? கள்ள தீர்க்கதரிசிகள் தானே. ஐயோ, அவ்வளோ பெரிய ஊழியக்காரர் கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்கிறீங்களா? கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்கிறதுக்கு அவர் சின்ன ஊழியராக பெரிய ஊழியராங்கிறது இல்லைங்க. அவர் சொன்னது நடக்கலாம், அவர் கள்ள தீர்க்கதரிசி தான். என்னங்க, அவர் அவ்வளோ பெரிய ஊழியக்காரர், எவ்வளோ பெரிய கூட்டங்கள் நடத்துகிறாரு, எவ்வளோ லட்சம் மக்கள் பயனடைகிறாங்க, அவரை கள்ள தீர்க்கதரிசி சொல்லுமா? ஐ, அவர் எவ்வளோ பெரியவருங்கிற அடிப்படையில். அதாவது ஒருத்தர் வந்து கோடீஸ்வரராக இருக்கிறார். கோடீஸ்வரராக இருக்கிறவர் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறவங்கள பக்கத்துக்கு உட்கார்ந்ததை விட ஒரு ஆயிரம் ரூபாய் திருடிட்டார். இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவருக்கு என்ன பேர் வைப்பீங்க? திருடுன்னு தானே பேர் வைப்பீங்க. அது எப்படிங்க? அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் தெரியுமா? அவருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது தெரியுமா? அவர் எவ்வளோ பெரிய ரிச்மேன் தெரியுமா? மில்லியனருங்க, அவரை திருடுன்னு சொல்கிறீங்க. ஏங்க, அவர் எவ்வளோ கோடீஸ்வரராக இருந்தாலும் அது மேட்டர் கிடையாதுங்க. பக்கத்தில் இருக்கிற பேசஞ்சிட்ட ஆயிரம் ரூபாய் இவர் திருடி இருக்கார். திருடுனா அவருக்கு திருடன் தான். அதை மாதிரி எவ்வளோ பெரிய ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, வருஷம் பிறக்கிற நேரத்தில் இந்த வருஷம் நடக்க போகுதுன்னு நீங்கள் சொன்னது அந்த வருஷம் நடக்கலைன்னா நீங்கள் எவராக இருந்தாலும் சரி, நீங்கள் மெகா சர்ச்சு பாஸ்டாக இருந்தாலும் சரி, இல்லை மெகா மீட்டிங் நடக்கிற போ போதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் தான், நீங்கள் கள்ள போதகர்கள் தான். ஏன்னா நீங்கள் சொன்னது நடக்கலைன்னா, சொன்னபடி நடக்கலை, நீங்கள் கள்ளர்கள் தான். சரி, அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னால், அது சரி பிரதர், ஒவ்வொரு வருஷமும் உரைக்கிறாங்க, அந்த மாதிரி நடக்கலை, ஏதாவது ஒன்று நடந்தால் அது நாங்கள் சொல்லி தான் நடந்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒம்ப இவங்க சொன்னால் இன்னும் ஒன்பது நடக்கலை, இல்லை இன்னும் பத்தொன்பது நடக்கலை, அப்போ கூட ஒவ்வொரு வருஷம் புதுசு புதுசாக சொல்கிறாங்களே, இது என்ன இது ஒரு பெரிய ஒரு திறமை தானே. எவ்வளோ தான் விமர்சித்தாலும் சரி, ஐயா நீங்கள் போகிற வருஷம் சொன்னது ஒன்று நடக்கலையா, மறு வருஷமும் கள்ள தீர்க்கதரிசனம் உரைக்காதீங்க அப்படிலாம் சொல்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. அப்படிலாம் சொன்னாலும் எந்த விதமான உணர்வும் இல்லாதபடிக்கு வருஷம் பிறந்த உடனே அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன பண்ணிடுறது, இந்த வருடம் நடக்க போல கர்த்தர் காண்பித்தார், ஆஸ்திரேலியா நடக்க போகுது என்ன. இப்போ நம்ம இந்திய தீர்க்கதரிசிகளுக்கு, தமிழ்நாட்டு தீர்க்கதரிசிகளுக்கு எல்லாமே வந்து வெளிநாடு தான். அமெரிக்கா, இங்கிலாந்து, அப்புறம் அல்ஜீரியா, அர்ஜென்டினா, ஃப்ரான்ஸு, பிலிப்பைன்ஸு, தாய்லாந்து, தமிழ்நாட்டு தமிழ்நாடு கடந்து வெளிநாடுகள் தான் அவ்வளவு. எல்லாம் சொல்கிறீங்களே, நடக்குதா? நடக்கலை. அப்போ மறுபடியும் உரைக்கிறாங்களே, ஏன் உரைக்கிறாங்க? இது கூட ஒரு திறமை தானே. எத்தனை முறை நம்ம சொன்னபடி நடக்காமல் போனாலும் நடக்கலை நடக்கலை நாலு பேர் சொன்னாலும் கூட நாம் அதை பற்றியெல்லாம் கண்டுக்காதபடிக்கு ஆ வருஷம் பிறந்த உடனே நாம் வருஷம் முடிவில் எழுதி வச்சதெல்லாம் என்ன பண்ணிடுறோம், வாசர். இப்போ அதில் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக வாசிக்கிறாங்க. அது நடந்து தான் நடக்கலைன்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. அமெரிக்காவிலே பெரிய பொருளாதார மாற்றங்கள் நிகழப்போவதாக ஆவியானவர் அறிவிக்கின்றார்.
இங்கிலாந்திலே ஒரு பெரிய நெருக்கடி வரப்போகிறது. அது என்ன நெருக்கடி? பொருளாதார மாற்றத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம சென்ட்ரல் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமனை கூப்பிட்டு தான் கேட்கணும், இல்லை நம்ம டாக்டர் சுப்பிரமணிய சாமி தான் கூப்பிட்டு கேட்கணும். ஐயா, இந்த அமெரிக்காவில் பொருளாதார மாற்றம் நடக்குன்னு சொல்ற சொல்கிறாங்களே, அது எப்படி நடந்திருக்குது? நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. இந்தியாவில் ஒரு பெரிய அதாவது முன்னேற்றம் ஏற்பட போகிறது, எப்படி அளக்கிறது? இந்த மாதிரி பொத்தா பொதுவாக சொல்லிட்டு போடுறாங்க. இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். நீங்கள் கடந்த போன வருஷங்கள் இவ்வளோ சொன்னீங்களே, நடக்கலையே, மறுபடியும் உரைக்கிறீங்களே, ஏன்? நான் இதை கண்டுபிடிச்சிட்டேங்க. எனக்கே முதல்ல கொஞ்சம் புரியாமல் தான் இருந்தது, இப்போ புரிஞ்சிட்டு. ஏன்னா அதாவது ஒருவருக்குள்ள கள்ள தீர்க்க தரிசன ஆவி இருந்துன்னு சொன்னால், ஒருவருக்குள்ள சத்திய ஆவி இல்லைன்னு சொன்னால், அவர் கள்ள தீர்க்க தரிசனம் உரைக்காமல் இருக்க முடியாதுங்க. He will be compelled by that spirit to say wrong false prophecy. ஏன் தெரியுமா? Because he is the false prophet. ஒரு ஊழியக்காரனுக்குள்ள சத்திய ஆவி இருந்து நடத்தாம பிசாசாரம் வந்து புறப்பட்டதான கள்ள தீர்க்க தரிசன ஆவி இருந்து செயல்பட்டா வருஷம் பிறக்கிறவளை சொல்லாமல் இருந்தாலும் இருக்கவே முடியாது. நீ கயிறு போட்டு கட்டி வச்சா கூட அவர் சொல்லுவார். ஏன்னா அதுதான் அந்த ஸ்பிரிட்டுடைய வேலை. அந்த ஸ்பிரிட் அவரை சொல்ல வச்சிடும். அதுதாங்க ரீசன், வேறு ஒன்றுமே கிடையாது. உலகத்தில் இப்போ நாயின்னா குறைக்கும், யானைன்னா பிளிரும் அப்படின்னு ஒரு கதை இருக்குல்ல. ஒவ்வொரு இது அதே மாதிரி கள்ள தீர்க்க தரிசினா அவர் கள்ள தீர்க்க தரிசனம் உரைப்பார். அதுக்குத்தானே பிசாசானவன் இப்படிப்பட்டவளை நடத்துகிறான். பிசாசானவன் இப்படிப்பட்ட போலியான ஊழியக்காரர்களை எழுப்பி எதுக்கு? உண்மையை பேசுறதுக்கா? சத்தியத்தை பேசுறதுக்கா? இல்லை, கள்ள தீர்க்க தரிசனம் உரைக்கிறதுக்கு தான். மக்கள் அதான் விரும்புவாங்க. அப்போ என்னடா இது, என்னதான் நடக்காமல் போனாலும் வருஷம் பிறந்துட்டா அவங்க பாரு டான்னு வந்து சொல்லிடுறாங்களே, என்ன அத்தாரிட்டியோட பேசுகிறாங்க. ஆண்டவர் என்னை ஐரோப்பா நாடுகளுக்கு கொண்டு சென்றார், ஆண்டவர் என்னை இங்கிலாந்துக்கு கொண்டு சென்றார், நடக்க போதை காண்பித்தார், ஒரு தூதன் எனக்கு முன்பாக செல்வதைக் கண்டேன், அங்கே அக்கினி ஆறுகள் ஓடினதைக் கண்டேன், அங்கே பெருமழை பொழிந்ததைக் கண்டேன், பெருங்காற்று வீசுறதைக் கண்டேன், எல்லாம் கண்டீங்க. ஆனால் அது மாதிரி நடக்கலையே. அமெரிக்காவில் புயல் வர்றது வருஷா வருஷம் நடக்கிற காரியம்தான். அமெரிக்காக்காரங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்கள், நீங்கள் ஒரு தீர்க்கதரிசி சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அப்போது இந்தியாவில் ஒருத்தர் சொல்லுவார், இந்தியாவிலே இது ஆசீர்வாதமான வருஷம். எப்படியா கண்டுபிடிக்கிறது? போன வருஷம் ஆசீர்வாதம் இல்லை, இந்த வருஷம் ஆசீர்வாதமாக இருந்து எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீங்கள் தலை மண்டை மூளையை போட்டு குழப்ப வேண்டியதான். உங்கள் தலையை அப்படியே ரவுண்டாக சுற்ற வச்சிடும். எத்தனை சாரிடன் போட்டாலும் சரியாகாது. ஆமாம். அப்போ ஏன் இவங்க கள்ள தீர்க்கதரிசனம் உரைக்கிறாங்கன்னா, நான் கண்டுபிடிச்சிட்டேங்க, வேற ஒன்றும் கிடையாது. உனக்குள் எந்த ஆவி இருக்குமோ அந்த ஆவி வேலை செய்யும். கள்ள தீர்க்க தரிசனத்தின் ஆவி இருக்கிறதுனால அவங்க அந்த கள்ள தீர்க்க தரிசனத்தை உரைக்கத்தான் செய்வாங்க. உங்களால் தடுக்கவே முடியாது. அவங்க பத்து சொல்லி பத்து நடக்காமல் போனாலும் முப்பத்தொன்றாம் தேதி தாண்டி ஒன்றாம் தேதி வந்தாச்சுன்னா ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற தீர்க்க தரிசனத்தில் என்ன பண்ணிடுவாங்க? ஆனால் சொல்கிறல, கர்த்தர் என் மத்தியில் இங்கே நிற்கிறார், நின்று ஓண்டா காட்டுகிறான்னு எல்லாம் வந்து எங்கேயோ போயிடுச்சு.
அடுத்த ஒரு ரீசன் பாருங்கள், அது இன்னும் சூப்பராக இருக்கும். எசேக்கியேல் தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் பதிமூணாம் அத்தியாயத்துடைய பத்தொன்பதாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்வார், என்னுடைய ஜனங்கள் எப்படிப்பட்டவங்கன்னா பொய்க்கு செவி கொடுக்குறவங்க, பொய்க்கு செவி கொடுக்குறவங்க. இப்போது கிறிஸ்தவ மக்களில் வந்து ஏன் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தைந்து சதவீதத்தையும் தாண்டி தொண்ணூத்தெட்டு சதவீதத்தை கூட தாண்டி சொல்லலாம், பெரும்பாலும் கிறிஸ்தவ மக்களுக்குள்ள ஆவிக்குரிய மறுபிறப்பு இல்லை, சத்திய ஆவி இல்லை, உண்மையின் ஆவி இல்லை, மறுபிறப்பின் அனுபவம் இல்லை. அதனால் இவங்களுக்கு உண்மை பிடிக்காது, பொய் தான் பிடிக்கும். இவங்களுக்கு பொய்யா சொல்லணும். உன்னை கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார், இப்படி ஆசீர்வாதி, நீ வாலாகாமல் தலையாவாய் கீழாகாமல் மேலாவாய் போகையில் வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா அப்படின்னு நிறைய பொய்களை அடிச்சு விடணும். இதுதான் இவங்க கேட்பாங்க. இவங்க சத்தியத்தை போய் சொல்லி பாருங்க, இப்படி இப்படி நீங்கள் நடக்கணும், இப்படி இப்படி வாழணும், இப்படி இப்படி செயல்பட்டால் ஆண்டவர் இப்படி இப்படி உங்களை ஆசீர்வதிப்பார், இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதனால் மறுபிறப்பின் அனுபவம் காணாத தொண்ணூத்தெட்டு சதவீத கிறிஸ்தவர்கள் இருக்கிற இடத்துல நீ உண்மை பேசினா ரெண்டு பர்சன்டேஜ் கூட கேட்க மாட்டாங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு சத்தியத்தை பேசுங்க, யூடியூப்லேயே பேசுங்க, உங்கள் சத்தத்தை கேட்குறதுக்கு ஒரு ஆயிரம் பேர் வர்றது ரொம்ப ரேருங்க. நீங்கள் ஒரு பொய் ஆசீர்வாதத்தை பற்றி பேசுங்க, அதுலேயும் கொஞ்சம் பிரபலமான நிலைமையிலேருந்து பேசுங்க, லட்சக்கணக்கில் வந்து கேட்பாங்க. அப்போது லட்சக்கணக்கில் இருக்கிறவங்க பொய்களை கேட்குறதுலேயே பழகி போய் பொய்கள்லேயே விரும்ப விருப்பம் வைத்து வாழ்கிற பொழுது நீ பொய்யை சொல்லத்தானே செய்வ இல்லையா? நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஊரில் தொண்ணூறு சதவீத மக்கள் குடிப்பழக்கத்தில் உள்ளவங்களாக இருந்தால் அந்த ஊரில் போய் ஜூஸ் கடை வச்சாலும் நம்ம வாழ முடியாதுங்க. அங்கே போய் பட்டக்கடை தான் வைக்கணும், அங்கே டாஸ்மாக் தான் ஓடும். ஏன்னா தொண்ணூறு சதவீதம் எப்படி இருக்கிறாங்க? ட்ரங்கார்ட்ஸாக இருக்கிறாங்க, ட்ரக் அடிக்டாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பொய்கள்லேயே மயங்குற கூட்டம். சத்தியத்தை மட்டும் பேசாத, நீ எதையாவது எனக்கு மனம் குளிரும்படியாக பொய்யை பேசிட்டு போ, பொய் தீர்க்க தரிசனத்தை சொல்லு, பொய் வாக்கு தத்தத்தை கொடு, பொய் ஆசீர்வாதத்தை பற்றி பேசு அப்படிங்கிற மென்டாலிட்டியோட எங்கள் மக்கள் இருக்கிற வேளை பிழைக்க விரும்புகிற போதில் என்ன பண்ணுவாங்க? இந்த சத்தியத்தை கேட்கறதுக்கு ரெண்டு சதவீதம் பேர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் நமக்கு என்னத்தை சாதிக்கிறதுக்கு இருக்குது. ஆனால் பொய்யை நம்புறதுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் இருக்குது. அதனால் அந்த மெஜாரிட்டி பீப்புளுக்கு நம்ம பேசுவோம். அதுதான் இரண்டாவது காரணம். இங்கே பொய்க்கு செவி கொடுக்கிற கிறிஸ்தவ மக்கள் கூட்டம் மிகுதியாக இருக்கிறபடினாலே நம்முடைய போதகர்களெல்லாம் so intelligent, so smart, so brilliant, so prudent. அதனால் பெரும்பான்மையான மக்கள் கூட்டம் நாம் பேசுகிற பொய்யத்தான் ரசிக்கிறாங்க, விரும்புகிறாங்க. அதை பார்த்து தான் நம்மளை கர்த்தருக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சும்மா போய் நின்றுக்கிட்டு கர்த்தர் இவ்விதமாக வாழ அழைக்கிறார், இவ்விதமாக நடக்க அழைக்கிறார், இவ்விதமாக பேச அழைக்கிறார்னு சொன்னால் வேலைக்காகாது. ரெண்டு சதவீதம் உண்மையை விரும்புகிற கிறிஸ்தவங்களுக்கு நாம் போய் எப்படி முன்னேறுகிறது? தொண்ணூத்தெட்டு சதவீதம் பொய்களை விரும்புகிற கிறிஸ்தவங்களுக்கு பேசுகிறா நமக்கு நல்ல வாழ்வு இருக்கும். இதுதான் காரணம். ஒன்று, தீர்க்க அதாவது பொய் தீர்க்க தரிசன ஆவி, பொய்யின் ஆவி ஊழியர்களுக்குள்ள இருக்கிறதுனால வருஷம் பிறந்தா அவங்களால பொய் சொல்லாமல் இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது.
அதே போல் பொய்யை விரும்புகிற மக்கள் கூட்டத்தை வைத்து பிழைக்க விரும்புகிற போதகர்கள் சத்தியத்தை விட பொய்யத்தான் பேச விரும்புவார்கள். இந்த யதார்த்தங்களை புரிந்து கொண்டு நாம் ஜாக்கிரதையாக இருப்பதற்கு இந்த கடை கடைசி நாட்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.